வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நமः. ஸ்ரீ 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 வியாச பகவான் ஸ்ரீ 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 சந்திரசேகரேந்திர சரஸ்வதி குருபாதகாம் சரணாரவிந்தாபியாம் நமः. ஓம் ஸ்ரீ மகாகணாதிபதியே நமः. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே ஸ்ரீமத் பாலவால்மீகி இயற்றிய ராமாயணம் என்னும் மாபெரும் ஆதிசரித்திரமானது தினந்தோறும் இந்த ராமாயணத்தில் உள்ள ஒவ்வொரு காண்டமாக, இந்த காண்டங்களில் உள்ள சர்க்கங்கள், சர்க்கங்கள்னா அத்தியாயங்கள், சர்க்கங்களில் உள்ள ஸ்லோகங்கள், ஒவ்வொரு ஸ்லோகத்திற்கும் முழு தமிழ் அர்த்தத்துடன் இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த அடியேனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டும் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் நமது சேனலிலே தினந்தோறும் இந்த ராமாயணம் என்னும் மாபெரும் ஆதி சரித்திரமானது பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்று அடியனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மெய்யன்பர்களுக்கும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய ராமாயண பதிவானது ஸ்ரீமத் பாலவால்மீகி ராமாயணம் உத்தரகாண்டத்தில் சப்ததிதம சர்க்கா, சர்க்கமானது 77. சொர்க்கி பிரசன்னஹா, மகா மாமுனிவராக இருக்கக்கூடிய அகஸ்திய மாமுனிவர் ஸ்ரீ ராமபிரானிடம் தேவதையாக இருக்கக்கூடிய ஸ்வர்கி அவருடைய வரலாற்றை எடுத்துரைத்து சொன்னாராம் என்கின்ற தலைப்பிலே ஸ்லோகம் முழுவதும் சொல்ல இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இன்றைய ராமாயண பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து சாட்சா ஸ்ரீ சீதாலட்சுமண பரதசத்ருகன ஹனுமத் சமேத ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியினுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூரண ஆசியையும் பெற்று தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக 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 க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். கூஜந்தம் ராம ராமேதி மதுரம் மதுராட்சரம் ஆரோக்கிய கவிதாசாகாம் வந்தே வால்மீகி கோகிலம். நமோஸ்து ராமாய சலக்ஷ்மணாய தெய்வீகதல்சே.
ஜனகாத்மஜாயை நமோ சுருத்ரேந்திரமானிலேभ्यो நமோ சுச்சந்திரார்க்கமருத்கணேभ्यः. ஸ்ரீ சீதாலக்ஷ்மண பரதசத்ருகண ஹனுமத் சமேத ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி சரணாரவிந்தாभ्यां நமः. ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் உத்தரகாண்டத்தில் சப்ததிதம சர்க்கா, சர்க்கமானது 77. ஸ்வர்கி பிரசன்னஹா, ஸ்ரீ மகா மாமுனிவராக இருக்கக்கூடிய அகஸ்திய மாமுனிவர் ஸ்ரீ ராமபிரானிடம் தேவதையாக இருக்கக்கூடிய ஸ்வர்கி என்பவருடைய வரலாற்றை எடுத்து சொன்னாராம். புரா திரேதாயுகே ராம ஹிரண்யம் பகுவிஸ்தரம் சமந்தாத் யோஜனசதம் நிர்மிருகம் பக்ஷிவர்ஜிதம் தஸ்மின் நிர்மானுஷேரண்யே குர்வாணஸ்தப உத்தமம் அகமாக்ரம்யிதும் சௌமியா ததரண்யமுபாகமம். இப்போ அகஸ்திய மாமுனிவர் சொல்கிறார் ஸ்ரீ ராமபிரான்ட்ட, ராமா, இதுக்கு முன்னால் திரேதாயுகம்னு ஒரு யுகம் இருந்தது. அந்த திரேதாயுகத்தில் 100 யோஜனைக்கு பரப்பளவு இருக்கக்கூடிய மிகவும் விஸ்தாரமான காடாக இப்பொழுது நான் இருக்கக்கூடிய இந்த இடமானது விளங்கியது ராமா. இந்த இடத்துல வந்து பார்த்தேன்னா ராமா, எந்த விதமான விலங்குகளும் கிடையாது, பறவைகளும் கிடையாது. என்னுடைய கண்மணியே ராமா, உத்தமமான தவம் செய்வதற்கு ஏற்றதான ஒரு இடத்தை வந்து நான் தேடிக்கொண்டு வந்திருந்தேன். அப்படி நான் தேடிக்கொண்டு வருகையில் இந்த காட்டை வந்து நான் வந்து அடைஞ்சேன் ராமா. தஸ்ய ரூபமரண்யஸ்யா நிர்தேஷ்டும் ந சசாகா பலமூலை சகாஸ்வாதை பகூ ரூபைஷ்ய பாதபைஹி. அப்போ நான் வந்து இந்த காட்டினுடைய அமைப்பானது எப்படி இருக்கோ அந்த அமைப்பே என் பார்க்கும்பொழுது என்னடா இது எவ்வளவு கவர்ச்சிகரமாக இருக்கிறது என்பதை வந்து அதை வந்து நான் இப்போ வந்து உனக்கு என்னுடைய வார்த்தையால் வர்ணிக்கவே முடியாது ராமா. ஏன்னா அது ஒரு கடல் மாதிரி வர்ணிச்சுட்டே போகலாம். ஏதோ சுருக்கமாக உனக்கு நான் சொல்கிறேன்.
அதாவது நாம் சாப்பிடக்கூடிய பொருள்கள் உண்ணத்தக்கவைகளும் சுவையுள்ளதுமான கனிகளும் கிழங்குகளும் ஏகப்பட்டதாக இருந்தது இந்த காட்டில். ராமா, பல வகையானவைகளும் பல உருவங்களை கொண்டதாக மரங்கள்லாம் பிரமாதமாக செழிப்பாக வளர்ந்து இருந்தது இந்த காட்டில். தஸ்யாரண்யஸ்ய மத்தியே தூ சரோயோஜன மாயதம் ஹம்சகாரண்ட வாகீர்ணம் சக்கரவா கோபசோபிதம். இந்த காட்டினுடைய நடுவில் அந்த நடுப்பகுதியில் ஒரு யோஜனை நீளத்துக்கு அகலம் கொண்ட ஒரு ஏரியானது இருந்தது ராமா. அந்த ஏரியில் அன்னம், காரண்டவம், சக்கரவாகம் அப்படின்ற நீர்ப்பறவைகள்லாம் அந்த ஏரிக்கே ஒரு பிரமாதமான ஒரு அழகை வந்து சேர்த்து கொண்டிருந்தது. பத்மோத்தல சமாகீர்ணம் சமதிகிராந்த சைவலம் ததாச்சரியம் இவாத்யர்த்தம் சுகாஸ்வாதம் அனுத்தமம். ராமா, அகஸ்திய மாமுனிவர் சொல்கிறார் ராமபிரான்ட்ட, ராமா, அந்த ஏரி இருந்தது பார்த்தியா, மிகவும் ஆச்சரியத்தை கொடுப்பதாக இருந்தது. ஏன்னா அந்த ஏரியில் வந்து ஏகப்பட்டதான தாமரை, நீலோத்பலம் போன்ற அனைத்து மலர்களும் பிரமாதமாக மண்டி கிடந்து இருந்தது. அந்த ஏரியில் பார்த்தோன்னா ராமா, கொஞ்சம் கூட பாசிங்கிறதே கண்ணால் பார்க்கறதே காணப்படவே இல்லை எனக்கு. அந்த ஏரியினுடைய தண்ணீரானது எப்படி இருந்ததுமா, மகா சுவையுடன் இருந்தது. அங்கே செல்லும் மனிதர்களுக்கு மிகவும் மன திருப்தியை அளிப்பதாக இந்த ஏரியானது இருந்தது ராமா. அரஜஸ்கம் ததாக்ஷோபியம் ஸ்ரீமத் பக்ஷி கணாயுதம் சமீபே தஸ்ய சரசே மகத்தத்புதமாசிரமம் புராணம் புண்ணியமத்யர்த்தம் மத்தியர்த்தம் தபஸ்விஜ நவர்ஜிதம் தத்ராஹம் அவசம் ராத்திரீம் நைதாகீம் புருஷர்ஷவா.
அந்த ஏரியில் ஜலத்தை பார்த்தோம்னா, ஜலன்றாக்க தண்ணீர் ராமா, கொஞ்சம் கூட அழுக்கே இல்லாமல், மாசு மறு இல்லாமல் ரொம்பவும் தூய்மையாக இருந்தது. இந்த ஏரியில் கண்களே கவரக்கூடிய பறவை கூட்டங்கள்லாம் ஏகப்பட்டதாக இருந்தது. அந்த ஏரியினுடைய அருகாமையில் ஒரு அற்புதமான ஒரு ஆசிரமம் ஒன்று இருந்தது ராமா. என் கண்ணில் வந்து அது காணப்பட்டது. பழமையான புண்ணியமான பிரமாதமாக தவப்பயனை தரக்கூடியவல்ல அந்த ஆசிரமத்தில் உள்ளே போய் பார்த்தாக்க தவசிகள் யாருமே இல்லை, ஒருத்தரும் இல்லை. ஆண்கள்லேயே காளையை போன்று இருக்கக்கூடியவனே ராமா, அந்த ஆசிரமத்தில் ஆனி மாதத்தில் ஒரே ஒரு இரவு மட்டும் நான் அது உள்ளே தங்கினேன். பிரபாதே காரியமுத்தாய சரஸ்தது பசக்கிரமே அதாபசியம் சவம் தத்ர சுபுஷ்டம் அஜரம் குவசிது. உடனே நான் என்ன பண்ணேன், இரவு பொழுது முடிஞ்சது, அதிகாலையில் எழுந்து காலை கடன்களை எல்லாம் நிறைவேற்ற வேண்டுமே. அதை வந்து நினைவில் கொண்டு அதன் பிரகாரம், அதாவது பிரகாரம்னாக்கா அதன் பொருட்டு அந்த ஏரியை நோக்கி நான் சென்றேன். அப்போது அங்கே வந்து திடமான பிரமாதமாக நல்ல திடமான உடலை வந்து கொண்டதும் கொஞ்சம் கூட அழுக்கே இல்லாததுமான ஒரு சடலத்தை வந்து நான் அந்த இடத்துல பார்த்தேன். அந்த ஏரியில், அந்த இடத்துல கரையில். தமர்த்தம் சிந்தையா நோகம் முகூர்த்தம் தத்ர ராகவா உஷீதோஸ்மி சரஸ்தீரே கிம் நிவிதம் சியாதிதி பிரபோ. ரகுநந்தனா, நான் என்ன பண்ணேன் தெரியுமா? உடனேயே அந்த சடலத்தை பார்த்துட்டு இது என்ன அப்படின்னுட்டு என் மனசுக்குள்ளேயே என்னுடைய மூளையில் யோசித்து கொண்டே அந்த ஏரியினுடைய கரையில் 2 நாழிகை, 2 நாழிகைனா 48 நிமிஷம் அந்த சிறிது நேரம் வந்து அந்த இடத்துலையே நான் நின்று கொண்டிருந்தேன் ராமா.
அதா பஷ்யம் முகூர்த்தேனா திவ்யமத் புததர்சனம் விமானம் பரமோதாராம் ஹம்சயுக்தம் மனோஜவம் அத்யர்த்தம் ஸ்வர்கிணம் தத்ர விமானே ரகுநந்தனா உபாஸ்தே அப்சரசாம் வீர சகசிரம் திவ்யபூஷணம். இந்த மாதிரி ஒரு முகூர்த்த காலம் 3.75 நாழிகை 1.5 மணி நேரம் கழிந்த பிறகு ஒரு அற்புதமான தெய்வ காட்சியை நான் பார்த்தேன். அந்த தெய்வ காட்சி என்ன தெரியுமா ராமா? அன்னப்பறவைகளால் சுமக்கப்பட்ட மிக மிக சிறந்த பிரமாதமான ஒரு விமானம் மனோவேகத்தோட இந்த ஏரிண்ட இறங்குவதை நான் பார்த்தேன். அந்த விமானத்தில் தேவலோகவாசியாக இருக்கக்கூடிய ஒரு பெண்ணானவள் வீற்றிருந்தாள், அதில் அமர்ந்து கொண்டிருந்தாள் ரகுநந்தனா. அவள் என்ன பண்ணா தெரியுமா? பிரமாதமாக உடல் முழுவதும் பொன் அணிகலன்களால் அணிந்த ஆயிரக்கணக்கான அப்சரச பெண்டீர்கள், பெண்கள், ஸ்திரீகள் அனைவருக்கும் அவருக்கு சேவை செய்து கொண்டிருந்தார்கள் ராமா. அதையும் என் கண்ணால் நான் பார்த்தேன். காயந்தி திவ்யகேயானி வாதயந்தி ததாபராக க்ஷ்வேலயந்தி ததா சான்யா நிர்ஜந்தி ச ததாபராக. அப்போ அந்த அப்சரச பெண்டீர் அந்த பெண் வந்தாலும் தேவலோகவாசி, அந்த விமானத்தில் பலவிதமான அப்சரச பெண்டீர்கள்லாம் இனிய பாடல்களை பாடிக்கொண்டிருந்தார்கள் ராமா. சில பேர் என்ன பண்ணார் தெரியுமா? மிருதங்கம் போன்ற தாள வாத்தியங்களை முழங்கி கொண்டு இருந்தார்கள். சில பேர் என்ன பண்ணானாக்கா, இவ அந்த தாளம் போடுவதற்கும் அவர்கள் பாட்டு பாடுவதற்கும் ஏற்றவாறு நடனமாடி கொண்டிருந்தார்கள். சில பேர் என்ன பண்ணானாக்கா விளையாட்டுத்தனமாக அந்த இடத்துல சிரித்து கொண்டே பேசி கொண்டிருந்தார்கள் ராமா அந்த விமானத்தில். அபராஸ் சந்திர ரஸ்மியாபைர் ஹேமதண்டைஷ்ய சாமரைஹி தோதூர்யுர்வதனம் தஸ்யா புண்டரீக நிபேக்ஷணம்.
இப்போ சொல்கிறார் அகஸ்திய மாமுனிவர் ஸ்ரீ ராமபிரான்ட்ட, ராமா, அந்த சொர்க்கவாசி இருக்காளோனோ அவளுடைய கண்கள் எப்படி தெரியுமா இருந்தது? தாமரை மலர்கள் போல. தாமரையினுடைய இதழ் எப்படி இருக்கும்? ஒரு இதழ் எடுத்தோம்னா பிரமாதமாக இருக்கும். அது போல கண்களை படைத்த அந்த தேவதைக்கு சில அப்சர பெண்டிர்கள் வந்து என்ன பண்ணான்னாக்கா, நிலானாக்கா இந்த பௌர்ணமியில் வந்து சந்திர பகவான் எப்படி பிரமாதமாக ஒளி வீசுவார், ரொம்ப பளிச்சுன்னு இருப்பார். அப்போ அந்த நிலாகதிர் போன்ற ஒளி வீசக்கூடியதும் தங்கத்திலேயே கைப்பிடியானது இருக்கக்கூடியதுமான வெண்சாமரத்தை வந்து அந்த தேவதைக்கு வீசி கொண்டிருந்தார்கள் ராமா. தத சிம்ஹாசனம் தியக்த்வா மேருகூடம் இவாம்சுமான் பஷ்யதோ மே ததா ராம விமானாத வருஹ்யசா தம் சவம் பக்ஷயாமாச ச ஸ்வர்கி ரகுநந்தனா. ரகுநந்தனா, அதற்கு பிறகு அங்கே என்ன நடந்தது தெரியுமா? அந்த தேவலோக வாசியாக இருக்கக்கூடியவள் மேரு மலையிலிருந்து இறங்கி வரக்கூடிய சூரியனைப் போல அந்த விமானத்தில் இருக்கக்கூடிய சிம்மாசனத்திலிருந்து எழுந்து வந்து என்னை பார்த்ததுமே அந்த விமானத்திலேருந்து இறங்கி அந்த சடலத்தை வந்து உண்ணத் தொடங்கினாள். அதாவது சாப்பிட்டா, அந்த சடலத்தையே அவ வந்து சாப்பிட்டா. ததா புக்த்வா யதா காமம் மாம்சம் பகுசு பீவரம் அவதீர்ய சரஸ்வர்கி சம்ஸ்பிருஷ்டும் உபசக்கிரமே. அந்த சடலம் இருக்கணும், அந்த சடலத்தில் மனித சடலம் செழிப்பாக இருக்கக்கூடிய, அதாவது குடல் எல்லாம் சொல்ல போனால் சிறுகுடல், பெருங்குடல், கல்லீரல், சதைகள், அந்த மாதிரி நல்ல பிரமாதமாக இருக்கக்கூடியதை மட்டும் அந்த தேவலோகவாசியானவள் உண்ட பிறகு, சாப்பிட்ட பிறகு ஏரியில இறங்கி தன்னுடைய முகம் கை கால்களை எல்லாம் சுத்தம் செய்து கொண்டார். ராமா உபஸ்பிருஷ்ய யதா நியாயம் சஸ்வர்கி ரகுபுங்கவா ஆரோடோபசக்கிரமா சக்ராமா விமான வரமுத்தமம். இப்போ சொல்கிற ரகசிய மாமுனிவர் ஸ்ரீ ராமபிரான்ட்ட, ராமா நீ ரகுகுலத்துக்கே மாணிக்கமாக இருக்கக்கூடியவன். அதற்கு பிறகு என்ன நடந்தது தெரியுமா ராமா? அந்த ஸ்வர்கியானவள், தேவலோகவாசியானவள் தன்னை நன்றாக பிரமாதமாக தூய்மைப்படுத்தி கொண்டு அதற்கு பிறகு உயர்ந்ததாக இருக்கக்கூடிய அவர் எந்த விமானத்தில் வந்தாலோ அந்த விமானத்தில் ஏறத் தொடங்கினான். தமகம் தேவசங்காசாம் ஆரோகந்த முதீக்ஷயவை விமானம் அப்ரவம் வாக்கியம் ஸ்வர்கிணம் புருஷர்ஷபா கோ பவான் தேவசங்காச ஆகாரஸ்ய விகர்ஹிதா. இப்போ சொல்கிற ரகசிய மாமுனிவர் புருஷோத்தமனே ராமா, தேவர்களைப் போல ஒளி வீசக்கூடிய அந்த விமானத்தில் இந்த தேவதையானவள் ஏறுவதை பார்த்த உடனேயே நான் அவர்கிட்ட போய் தேவரை போல ஒளி வீசக்கூடிய தாங்கள் யார்? தேவரை போன்ற பிரமாதமான தெய்வீக தோற்றத்தை தாங்கள் எடுத்துக்கொண்டிருந்தாலும் இழிவாக இருக்கக்கூடிய, அதாவது ஒரு மனிதனாகவன் இறந்துவிட்டான், அந்த சடலத்தை இழிவான ஆகாரத்தை நீங்கள் சாப்பிட்றீங்களே அப்படின்னுட்டு நான் அந்த தேவலோக வாசிக்கிட்டக்க நான் வந்து கேட்டேன். ராமா, அகஸ்திய மாமுனிவர் சொல்கிறார், துவயேதம் பூஜ்யதே சௌமியா கிமர்த்தம் வக்துமர்ஹசி கஸ்ய சாதி துருசோபாவ ஆகாரோ தேவ சம்மதஹா.
இப்போ நான் என்ன சொன்னேன்னா, அந்த தேவலோகவாசி கிட்ட ஸ்வர்கி கிட்டக்க, நீங்கள் வந்து அனைத்தும் அறிந்த வேதத்தையே பிரமாதமாக கரைத்து குடித்த சான்றோர் மாதிரி இருக்கீங்க சான்றோரே. அப்படி இருக்கிறவர் போய் நீங்கள் போய் எதுக்காக இந்த சடலத்தை வந்து உண்கிறீர்கள், சாப்பிடுகிறீர்கள்? தயவு செஞ்சு நீங்கள் வந்து எனக்கு வந்து இதை சொல்ல வேண்டும். அதாவது எப்பேற்பட்ட ஒரு மனிதனும் வெறுக்கத்தக்க இந்த உணவை உட்கொள்வது அப்படின்றது சாதாரண மனுஷனுக்கே உகந்ததல்ல. தேவதையாக இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த செயல் வந்து உகந்தது தானா, எனக்கு சொல்லுங்க அப்படின்னு நான் கேட்டேன் ராமா. ஆச்சரியம் வர்த்ததே சௌமியா சுரோதுமிச்சாமி தத்வதா நாக மௌபயிகம் மன்யே தவ பக்ஷம் இதம் சவம். இப்போ மறுபடியும் நான் வந்து அந்த தேவலோகவாசி கிட்ட சொன்னேன், நீங்கள் அனைத்தும் கற்றறிந்த தேவலோகவாசி தான், தேவர் தான், நீங்கள் மகா சான்றோர் தான், அதில் சந்தேகம் இல்லை எனக்கு. உங்களுடைய தற்சமயத்து செயலானது மிகவும் என்னை திடுக்கிட வைப்பதாக இருக்கு. அதனால தான் உங்கள்கிட்டேருந்து நான் வந்து உண்மையை வந்து அறிந்து கொள்ள ரொம்பவும் ஆவலோட விருப்பமாக இருக்கின்றேன். ஒரு மனித உடலானது இறந்து விட்டது, அது சவத்துக்கு சமானம். இந்த சவத்தினுடைய உடல் தங்களுக்கு உரிய உணவானது அல்லவே அப்படின்னு தான் என் மனசில் நான் வந்து கருதி கொள்கிறேன் அப்படின்னு நான் சொன்னேன் அந்த தேவலோக தேவதை கிட்டக்க. இத்தேவ முக்தச நரேந்திரநாகி கௌதூஹலாத் சூன்ருதயா கிராச ஸ்ருத்வாச வாக்கியம் மம சர்வமேதத் சர்வம் ததா சாக தயன்மமேதி. இப்போ அகஸ்திய மாமுனிவர் சொல்கிறார் ஸ்ரீ ராமபிரான்ட்ட, மன்னனே ராமா, உண்மையை தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்ற ஒரே ஒரு பேர் ஆவலோட இனிமையாக நான் பேசியதை கேட்ட அந்த தேவலோக வாசியானவள் எல்லா விவரங்களையும் என்கிட்ட தெரிவிச்சா அப்படின்ட்டு அகஸ்திய மாமுனிவர் ஸ்ரீ ராமபிரான்ட்ட சொன்னாராம். இத்தியாஷே ஸ்ரீமத் ராமாயணே வால்மீகி ஆதிகாவ்யே உத்தரகாண்டே சப்தசப்ததிதம சர்க்கா. ஸ்ரீமத் பல வால்மீகி ராமாயணம் உத்தரகாண்டத்தில் 77வது சர்க்கமானது பூர்த்தியானது. சுபமஸ்தோ ததாஸ்து.